எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது மூன்று முக்கியமான விசேஷங்களோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தினுடைய முதல் நாளான நாளைய தினம் நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், இப்படி நம்ம மேற்கொள்வதால் எப்படி நமக்கு மாதம் முழுவதுமே நல்ல ஒரு மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம இந்த நாளில் வரக்கூடிய மூன்று முக்கியமான விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். நமக்கு ஆவணி மாதம் முதல் நாள் பிறக்கும் பொழுதே விஷ்ணுபதி புண்ணிய காலமும் சேர்ந்து பிறக்குது. பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடிய இந்த ஒரு அற்புதமான காலத்துல ஒவ்வொரு நாளுமே நம்ம வீடுகளில் இறை வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய படம், பெருமாளுடைய படம், இல்லை மகாவிஷ்ணுவனுடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி இலை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விசேஷம், பிரதோஷங்கள் நமக்கு எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலுமே சிறப்பானதாக கருதப்பட்டாலுமே இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த சனி மகா பிரதோஷத்தோட தான் நமக்கு ஆவணி முதல் நாளானது தொடங்குது. மூன்றாவதா இந்த குறிப்பிட்ட மாதத்தை சிம்ம சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த ஆவணி மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. எதனால இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதங்கள்ல ஆவணி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ஐந்தாவது மாதமா வரும். அதே மாதிரி சூரிய பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இந்த ஆவணி மாதம். அதனாலேயே தான் சூரிய பகவான் இந்த குறிப்பிட்ட சிம்ம ராசியில வலுப்பெறக்கூடிய காரணத்தால இந்த குறிப்பிட்ட ஆவணி மாதத்துல நம்ம மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே அது பல மடங்கு பலன்களை பெற்றுத் தருவதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலேயே தான் இந்த ஆவணி மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அதே மாதிரி சிம்ம சங்கராந்தி அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. அதோட மட்டும் இல்லாம புராணங்களின்படி சிவபெருமானுக்கு ஆபத்து வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்வதி தேவி தாயார் அவருடைய தொண்டையை பற்றி அவரை நீலகண்டனா மாத்துவாரு. இப்படி அவருடைய உடல் உஷ்ணத்தால மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே தேவர்கள் கங்கையால அபிஷேகம் செய்வாங்க. தலையில கங்கை மற்றும் சந்திரனை அமர வைத்து குளிர்ச்சியை உருவாக்கக்கூடிய செயலானது இந்த குறிப்பிட்ட ஆவணியில நடந்தது அப்படிங்கிற காரணத்தாலேயே துன்பங்கள் நீங்கும் மாதம் அப்படிங்கிற பெயர் கூட இந்த ஒரு ஆவணி மாதத்துக்கு இருக்கு. மேலும் இதை சிவபெருமானுக்கு உரிய மாதம் அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. அதே மாதிரி நம்ம இன்னொரு பழமொழியும் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆடி போயிட்டு ஆவணி வந்தது அப்படின்னு சொன்னாலே ஆயிரம் நன்மைகள் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிற பழமொழி நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்படி அந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மங்களங்கள் பொருந்திய நாள் அப்படின்னு சொல்லி ஆன்றோர் வாக்கானது இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஆவணி முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே சிவபெருமானுக்கு உகந்த திதியா சொல்லப்படக்கூடிய திரியோதசி பிரதோஷமும் சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால கட்டாயமா இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு மகத்தான பலன்களை பெற்றுத் தருவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ வீடுகளில் நீங்கள் சிவபெருமானுடைய திருவுருவப்படம் குடும்பமாக வைத்திருக்கக்கூடிய படமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருவுருவப்படத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி காலை நேரத்தில் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்திற்கு துளசி இலை சாற்றும் பொழுது சிவபெருமான் பார்வதி தேவி தாயார் வீற்றிருக்கக்கூடிய படத்திற்கும் வில்வ இலைகளை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வில்வம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயாரும் குடிகொண்டிருக்கிறாங்க. இப்படி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு செல்வ செழிப்பை மல்லித்தரக்கூடிய மாதமாக அமையணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த அற்புத சேர்க்கை நாளின் பொழுது வில்வ இலையை சிவபெருமானுக்கு சாற்றி வணங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் கட்டாயம் இந்த நாளன்னைக்கு நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது காலை நேரத்தில் தீபம் ஏற்றும் பொழுது ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, கட்டாயம் நீங்கள் ஒரு துண்டு வெல்லத்தையோ இல்லை ஒரு கட்டி கல்கண்டு சின்ன அளவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டி கல்கண்டு இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டு, மொத்தத்தில் இனிப்பை நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தோடு சேர்த்து ஏற்றுவது அப்படிங்கிறது நமக்கு அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தருவதாக நம்பப்படுது. முதல் நாள் நம்ம இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே செய்யக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக நமக்கு மாதம் முழுவதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. எந்நேரத்துலையுமே நமக்கு நல்ல ஒரு நிதானமும் அமைதியும் மனதில் நிலவுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். மேலும் இந்த குறிப்பிட்ட நாளானது நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிம்ம சங்கராந்தியோடு சேர்ந்து வர்றது சூரிய பகவானுடைய வலுப்பெறு இருக்கக்கூடிய காரணத்தால காலை நேரத்துல நீங்க சூரிய தரிசனம் செய்வது அப்படிங்கிறதையும் செய்யணும். இப்படி நம்ம சூரிய தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய சமயத்துல கண்டிப்பா சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கோதுமையை சொல்லுவோம். அப்படி அந்த கோதுமை முழுசா இருக்கு பாத்தீங்களா, அந்த மணிமணியா இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கோதுமை எடுத்துக்கிட்டு அதை ஒரு பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே பரப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம அகல் தீபம் ஏற்றி வைத்து சூரிய பகவானை வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யும் பொழுதே கண்டிப்பா நமக்கு வெகு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான அருள் பிறப்பதா நம்பப்படுது. மேலும் இந்த கோதுமை தீபத்தை குழந்தை வரம் வேண்டுவோர் மட்டும்தான் ஏற்றி வழிபடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. நமக்கு வீடுகளில் பொன் பொருள் சேர்க்கை குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும் இல்லை அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் சரி, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு அதுவும் ஆவணி முதல் நாள் அன்னைக்கு சூரிய பகவானை வணங்கி அவருக்காக கோதுமை தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மேலும் இந்த குறிப்பிட்ட மாதமானது சிவபெருமானுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிற காரணத்தால இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையுமே நீங்க சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாலை நாலரை டு ஆறு அப்படிங்கிற நேரத்துல சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து வில்வ இலைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது வில்வ இலை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது அபாரமான பலன்களை பெற்றுத்தரும். உங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கிற அந்த ஆசையானது இருக்கும். இப்போ சொந்தமா வீடு அமையணும் இல்லை நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்கும் பொழுதும் சரி, இல்லை நீங்க வீட்டில் செல்வ சேர்க்கை ஏற்படணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் பொழுதோ, இல்லை வியாபாரத்துல நல்ல ஒரு லாபமானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்கள்லையுமே நீங்க கண்டிப்பா தீபமேற்றி சிவபெருமானை வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இது நம்ம மாதத்துல அனைத்து நாட்கள்லையுமே செய்ய வேண்டிய ஒன்று.
நமக்கு முதல் நாள் அப்படிங்கிறது பிரதோஷ திதி நாயகனான சிவபெருமானுக்கு உகந்த திதியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக நான் சொன்ன தீபங்கள் அனைத்தையுமே ஏற்றி வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நாலரை டு ஆறு அப்படிங்கிற சமயத்தில் சொந்த வீடு கனவு நனவாகணும், அதற்குண்டான பண தேவையானது ஏற்படணும், இல்லை கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து வணங்கி அதை நீங்கள் பசுமாடுகளுக்கு உணவாக அளிப்பது அப்படிங்கிறத கட்டாயம் செய்துக்கோங்க. இந்த ஆவணி மாதம் பெரும்பாலும் தொடங்கினதுலேருந்தே முடிகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சுபகாரியங்கள் அனைத்துமே நடைபெறும். கிரக பிரவேசமாக இருக்கட்டும், திருமணம், நிச்சயதார்த்தம், இப்படி நிறைய சுபகாரியங்கள் அனைத்துமே நடைபெறும். அப்படி அந்த மாதிரியான ஒரு நல்ல சுபகாரியம், அதுவும் சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்குண்டான சுபகாரியம் நம்ம வீடுகளில் அரங்கேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் இந்த முதல் நாள் அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு பரிகாரங்களாக இருக்கட்டும், அடுத்த வருடம் வரக்கூடிய ஆவணி மாதத்துக்குள்ள நம்மளுடைய ஆசைகள் அனைத்துமே ஈடேற்றிக் கொள்வதற்குண்டான அருள் கிடைக்க பெறுவதில் சந்தேகமில்லை. நாலு டு ஆறு அப்படிங்கிற பிரதோஷ காலத்தில் வில்வ இலை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டிலேருந்து வழிபாடு செய்தாலும் சரி, வில்வ இலை வழிபாடுகளில் இடம்பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை தொடர்ந்து நம்மளுடைய வலது உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு துண்டு வெல்லத்தையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் துவரம் பருப்பு இல்லைனா பாசிப்பருப்பு இல்லை மஞ்சள் நிற பருப்பு எது வைத்திருந்தாலும் அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அனைத்து பொருட்களையுமே கைகளில் வைத்தபடி சிவபெருமானுக்கு உகந்த மந்திரமான ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டு உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொன்னாலும், சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த குறித்த விஷயங்கள் அனைத்துமே மனதில் சொல்லி வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டதுக்கு அப்புறமா அந்த பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் பசுமாட்டிற்கு ஊற வைத்து உணவாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒன்று ரெண்டு மஞ்சள் வாழைப்பழத்தோடு சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி இந்த அற்புதமான நாள் நமக்கு வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களுமே நிகழ்த்தி காட்டணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஆவணி முதல் நாள் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்கள் கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மூன்று முக்கிய விசேஷங்களோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய ஆவணி முதல் நாள் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறித்த விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது கேட்டதற்கும் மேலான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.